வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி என்னோட பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டே லெவன். ஆக்சுவலாக நடுவில் நான் வந்து ஒன் வீக் வந்து வீடியோவே போடலை, சாரி. ஏன்னா வந்து நான் ஊருக்கு போயிட்டேன், என்னால் follow பண்ணவே முடியல சுத்தமாகவே, பொங்கல் ஹாலிடேஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து நம்ம follow பண் நம்ம ஒரு விஷயம் follow பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்போம். பட் நடுவில் வந்து ஏக எப்போ நம்ம ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நிறைய தடங்கள்லாம் வரும், நம்மளை சோதிக்கிறதுக்காகவே வர மாதிரி இருக்கும். ஸோ வந்து அப்படி வந்தாலும் நம்ம வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து நம்ம வெளியே வந்துடுவோம் இல்லையா, கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி நம்ம வந்து follow பண்ணிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். நம்ம நடுவில் விட்டுட்டோமே அதனால வந்து நம்ம இனிமேல் கண்டினியூ பண்ண வேணாம்னு மட்டும் குவிட் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. ஜென்ரலாகவே சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்த follow பண்ணாலும் consistent follow பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். But at the same time நம்ம consistent follow பண்ணிகிட்டே இருப்போம். பட் நடுவில் நமக்கு நிறைய தடங்கள் நிறைய வரும். நம்ம வந்து அப்போ வந்து follow பண்ண முடியாது. ஸோ வந்து follow பண்ணாமல் விட்டுட்டாலும் நடுவில் ஒரு குட்டி பிரேக்கப் வந்தாலும் திருப்பி நம்ம பேக் டு ரொட்டீன் வந்துடணும். ஸோ அதுவுமே வந்து சக்ஸஸ்க்கு வந்து ஒரு தாரக மந்திரம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய அந்த மாதிரி தடங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ் follow பண்ணாமல் விட்டுருவோம். நம்ம தான் follow பண்ணலையே, நம்ம இதுக்கப்புறம் follow பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் நமக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். பட் அதை மட்டும் கேட்கக்கூடாது, திருப்பியும் பழைய ரொட்டீனுக்கு நம்ம வந்துடணும். consistent எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ அதே அளவுக்கு இப்போ நான் சொன்ன இந்த பேக் டு ரொட்டீன் இந்த மந்த்ராவும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம டே லெவன், நம்ம டே ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் நான் போட போகிறேன். ஸோ வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து இளநீ மரம் இருக்குது எங்களுக்கு, தென்னை மரம். ஸோ வந்து இளநீ வந்து நான் வெட்டி, எனக்கு வெட்ட தெரியாது. ஸோ ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புறதுக்குள்ளேயே எனக்கு வெட்டி கொடுக்க சொன்னேன். அதனால் காலையிலேயே தண்ணி குடிச்சிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு இந்த வழுக்கை மட்டும் இருக்குது. ஸோ வந்து இதை சாப்பிடுவேன். இதுவே எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஃபில் ஆகிடும். இளநீரில் பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ், அதுக்கப்புறம் மெக்னீஷியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம மார்னிங் எழுந்து டீ காஃபி அது இதெல்லாம் குடிக்கிறோம் இல்லையா. ஸோ வந்து வீக்லி ஒரு ஒன்ஸ் ஆர் டுவைஸ் வந்து இளநியும் நம்ம வந்து இளநியும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பாடியில் வந்து டீஹைட்ரேஷனே இருக்காது. உங்களுக்கு பாடியில் தேவையான நீர்ச்சத்து உங்களுக்கு கிடச்சிரும். உங்கள் ஸ்கின்க்கு வந்து ரொம்பவே நல்லது. பர்டிகுலராக நம்ம வந்து ஸ்கின்காக என்னென்னமோ நம்ம க்ரீம், அதுக்கப்புறம் பவுடர், ஃபேஸ் பேக் என்னென்னமோ யூஸ் பண்ணுவோம். பட் வந்து உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லது. நைட்டு குடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் வந்து டிப்ரெஷனை குறைக்கும். ஆனால் வந்து சுகர் பேஷண்ட் மட்டும் வந்து இது கொஞ்சம் லிமிட்டடாக எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ வந்து இன்னைக்கு காலையில் நான் இளநீ குடிச்சிட்டேன், ஒரு டம்ளர் தான் இருந்துச்சு. குடிச்சிட்டு இந்த வழுக்கையை சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து கொண்டக்கடலை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து நமக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஒரு பொருள் தான். ஆனால் இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஒரு இது வந்து வெஜிடேரியனாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ப்ரோட்டீன் வந்து ரெகுலராக எடுத்துக்கணுன்னா இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் கருப்பு கொண்டக்கடலை. ஸோ வந்து சுண்டல் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நிறைய உங்களுக்கு வந்து இதில் நல்லது இருக்குது. ஸோ வெயிட் லாஸ் பிளான் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு ப்ரோட்டீன் வேணும், ஆனால் வெஜ்ஜில் வேணும் அப்படின்னா நீங்கள் கொண்டக்கடலை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். ரொம்ப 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 நல்லது. ஸோ இன்றைக்கி வந்து நான் அந்த கருப்பு கொண்டக்கடலை வச்சுருக்கேன், பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்மளோட ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்சில் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, பூசணிக்காய் ஜூஸ், வெண் பூசணி ஜூஸ். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் வந்து சால்ட் பெப்பர் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து வெண்பூசணி ஜூஸ் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் follow பண்ணலாம். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியான உடம்புக்கு. இது வந்து சைனஸ், ஆஸ்துமா இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. செட் ஆகலைன்னா விட்டுருங்க, மற்றபடி எல்லாருமே follow பண்ணலாம். நீங்கள் வந்து வெண்பூசணி ஜூஸ் வந்து சின்ன பிள்ளைங்க குடித்தாங்கன்னா, ஸ்கூல் போகிறவங்க இல்லை காலேஜ் போகிறவங்க அப்படின்னா அவங்க பிரெயினே வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற அந்த கெப்பாசிட்டி வந்து சூப்பராகிடும். அதனால வந்து நீங்கள் வெண்பூசணி ஜூஸ் எடுத்துக்கலாம். பாடி ஹீட்டாக இருந்துச்சுன்னா அதை நார்மல் பண்ணும். அப்புறம் வந்து சுகர் பேஷண்ட்டுக்குமே இது ரொம்ப நல்லது, ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு ரொம்ப நல்லது. இன்னும் இதில் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்றைக்கி டே லெவன் வந்து நான் பூசணி ஜூஸ் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு எப்பவுமே வந்து நம்மள்ட்ட நட்ஸ் இருக்கும் இல்லையா பிரேக்ஃபாஸ்ட்டில். ஸோ வந்து நான் மூணு வால்நட், அப்புறம் வந்து ஊற வச்ச பாதாம், இது வந்து தோல் எடுத்து சாப்பிட்ணும். இந்த வால்நட்டில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கும், ரொம்ப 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 நல்லது வால்நட். இந்த பாதாமும் வந்து ரொம்ப நல்லது. ஸோ வந்து நம் இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பாடியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது, இல்லை ஸ்கின்ல ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நான் மோஸ்ட்லி வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுற எந்த விஷயத்தையுமே பெருசாக நம்ப மாட்டேன். இந்த மாதிரி இன்டர்னலாக நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உடனே ரிசல்ட் கொடுக்கலனாலும் மினிமம் ஒரு த்ரீ மந்த்ஸாக ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு பாடி வந்து அதில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வரும். வால்நட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, பட் கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ வந்து நான் வந்து வால்நட்டும் அதுக்கப்புறம் வந்து பாதாமும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம சீட் சைக்கிளிங் follow பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, இது வந்து செகண்ட் ஆஃபில் இருக்கும். ஃபஸ்ட்டு பீரியடான ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நான் ஃப்ளாக்ஸ் ப்ளஸ் பம்கின் சீட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன்னு சொல்லியிருந்தேன். செகண்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இது பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட், சூரியகாந்தி விதை, இது வந்து எள்ளு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சன்ஃப்ளவர் சீட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் பேக்கெட்லேயே கிடைக்குது. ஸோ நீங்கள் வாங்கிட்டு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எள்ளுலாம் பார்த்தோன்னா இப்போலாம் நம்ம நிறைய பேர் நம்ம எடுத்துக்கிறதே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். பட் எள்ளு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து இப்போ நம்ம ஸ்நாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பசங்கள்லாம் லேஸ், அப்புறம் குர்குரே இந்த மாதிரி தான் விரும்பி சாப்பிட்றாங்க. நம்மளும் அதை வாங்கி கொடுக்குறோம், அவங்க அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் வந்து கடலை மிட்டாய் இந்த மாதிரி வாங்கி தர்ற பழக்கமே வந்து நமக்கு குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவோம். பட் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளோட சாய்ஸ் தான். எப்படியாவது ஒரு வகையில் வந்து எள்ளு வந்து நம்ம அடிக்கடி நம்ம ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிட்டே வரலாம். அது புட்டு செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை நான் சொன்ன மாதிரி எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை இந்த மாதிரி. இல்லை சார், நான் வந்து இது ஒரு ஸ்பூன் அப்படியே ராவாக எடுத்துக்குவேன். சன்ஃப்ளவர் ப்ளஸ் எள்ளு சேர்ந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். ஸோ வந்து அதுதான் இப்போ நான் follow பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்கு, பாயில்டு எக்கில் நான் வந்து பெப்பர் பவுடர் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கோல்டு நிறையா வருது எல்லாருக்குமே. ஸோ அதனால் எல்லாத்தையுமே பெப்பர் வந்து ஜாஸ்தியாக ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து எக்கு வந்து பாயில் பண்ணி அதில் வந்து இது இருக்குல்ல மிளகுத்தூள், அது தூவி வச்சுருக்கேன். எக்குமே வந்து ப்ரோட்டீன் ரிச் ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் தான் உங்களுக்கு. இது கொஞ்சம் வந்து நமக்கு சீப்பாக கிடைக்கிற ஒரு ப்ரோட்டீன் இல்லையா? ஸோ வந்து நீங்கள் டெய்லியுமே ஒரு எக்கும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எக்கு வந்து ஒரு ஒரு எக்கே ஆறு ரூபாய் விற்கிது, அது வேறு விஷயம். ஸோ வந்து நான் ஒரு எக் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காவும் அப்புறம் வந்து கேரட்டும் வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப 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 நல்லது நம்ம ஸ்கின்க்கு சரி. அதுக்கப்புறம் வந்து பாடியில் வந்து நம்மளை ஹைட்ரேஷனாக வச்சுக்கணும். நம்ம பாடி வந்து ஹைட்ரேட்டடாக இருந்தால் தான் நம்ம ஸ்கின்னுமே வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? எல்லாம் ரொம்ப வறண்டு போயிடும். ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆனாலே நமக்கு நிறைய பிரச்சனை வரும். அதுவும் வந்து ஸ்கேல்ப்லாம் ரொம்ப ட்ரை ஆச்சுன்னா தான் நமக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ நம்ம பாடியில் வந்து எந்த அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் தேவையோ அதை நம்ம ரெகுலராக மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். அதுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். அட் the same time வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணி இருக்கிற ஃப்ரூட்ஸு அப்புறம் வந்து காய்கறிகள் நிறைய ஆட் பண்ணிக்கணும். அதனால வந்து நான் வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆஃப் வெள்ளரிக்காய் தான். கேரட் வந்து ஒரு ஆஃப் கேரட் வச்சுருக்கேன். கேரட்டுமே ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப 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 நல்லது. நீங்கள் வந்து சிஸ்டமில் வேலை பார்க்குறீங்க, இல்லை ரொம்ப நேரம் படிப்பீங்க அப்படின்னா கண்ணில் வந்து நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும், இல்லை கண் அப்படியே எரியிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேரட் ரெகுலராக நீங்கள் இந்த மாதிரி சாலடாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் வாயில அப்படியே கடிச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணில் இருக்க பிரச்சனை எல்லாமே வந்து குணமாயிடும். எதையுமே வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம follow பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அது அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். வந்ததுக்கப்புறம் அதை குறைக்கிறது இல்லை தடுக்கிறதுங்கிறது அதை விட கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான். ஸோ வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முக்கியமான ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து மூணு லிட்டர் குடிப்பேன். நான் சிக்ஸ்டி கேஜி இருக்கேன். ஸோ இருபது கிலோவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி அந்த ரேஷியோவில். இது வந்து முக்கால் litre bottle, seven fifty M L தான். ஸோ வந்து இதில் நான் நாலு பாட்டில் குடிச்சேன்னா எனக்கு த்ரீ லிட்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் ஒரு பாட்டில் குடிச்சிருவேன், லஞ்ச் வரைக்கும் ஒரு பாட்டில் குடிச்சிருவேன், ஈவினிங் ஜிம்மில் ஒரு பாட்டில் குடிச்சிருவேன், நைட் ஒரு பாட்டில், அவ்வளோதான் முடிஞ்சது கணக்கு. இந்த மாதிரி follow பண்ணிட்டு வரேன். ஆனால் வந்து என்னால் இது பிரேக்ஃபாஸ்ட் இது ஃபுல்லாகவே என்னால் சாப்பிட முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இந்த கொண்டக்கடலையை வந்து லெவன் தேர்ட்டிக்கு ஒரு தடவை கொஞ்சம் சாப்பிடுவேன். நமக்கு இது கிரேவிங்காக இருக்கும் இல்லையா, அப்போ கொஞ்சம் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படி ஜிம்க்கு கிளம்ப போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அப்போ கொஞ்சம் எடுத்துக்குவேன். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் எடுத்துக்கிறது கிடையாது. இப்போதைக்கு நான் என்ன சாப்பிடுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் குடிச்சிருவேன், பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். அப்புறம் நட்ஸு சாப்பிட்டுட்டு ஒரு பாயில்டு எக் சாப்பிட்ருவேன். அப்புறம் வந்து இது சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து ரொம்ப ஃபுல்லாக இருந்ததுன்னா சாப்பிட மாட்டேன். இல்லைன்னா நான் வந்து இந்த வழுக்க இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஸ்பூனில் நம்ம அப்படியே அப்படி ஸ்பூன் இதில் வச்சு இப்படி எடுத்திங்கன்னா அது வந்துடும் நமக்கு தனியாக அழகாக. ஸோ அதை நான் சாப்பிட்டுக்குவேன். இன்றைக்கி இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் இந்த மாதிரியே உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி இல்லாமல் ஹெல்த்தியாக இந்த மாதிரி நீங்களும் மாற்றிக்கோங்க. டெய்லியும் உங்களால் follow பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வீக்லி டுவைஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. நீங்கள் ஹோம் மேக்கராக இருக்கீங்க இல்லை ஒர்க்கிங் விமனாக இருக்கிறீங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் சமைக்க தேவையில்லை இல்லையா? உங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம், குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இது நீங்கள் ஈஸியாக follow பண்ணலாம். நான் வச்சுருக்கிறது எல்லாமே வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க முடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அப்படி கஷ்டமாக இருந்துச்சுன்னா நானே அதை follow பண்ண மாட்டேன். ஸோ ரொம்ப வந்து சிம்பிளிஃபை பண்ணி தான் நானே எடுத்துருக்கிறேன்.
இதெல்லாம் நைட்டே ஊற வச்சுருங்க. பாதாம் நைட்டு ஊற வச்சுருங்க. இது உங்கள் ரொட்டீனில் நீங்கள் ரெகுலராக follow பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே பழகிடும். எப்போவுமே ஒரு ஃப்ரூட்ஸ் கூட இருக்கும். இன்றைக்கி இளநீர் இருந்ததால் நான் ஃப்ரூட்ஸ் எதுவுமே வச்சுக்கல, இதுவே எனக்கு கரெக்டாக ஃபுல்லாகிடும். இல்லைனா எந்த சீசனில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நான் ஆர்டர் அப்படியே வச்சுட்டே வந்துடுவேன், ஆட் ஆன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ வீடியோவை ரெகுலராக பாருங்கள். ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு இனிமேல் கண்டிப்பாக வரும். நான் எங்கேயும் ஊருக்கு போகல, இங்கே தான் இருப்பேன். ஸோ டே லெவனோட வீ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இது. டே ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் நான் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படின்னு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலேருந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் அப்படியே டிட்டோவாக இதை follow பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதிலேருந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இன்றைக்கி இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.